ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தமிழ்நாட்டு சமையலின் அன்பான வணக்கங்கள். நாளைக்கு Panguni Uthiram. Panguni Uthiram அப்படின்னு சொன்னாலே முருகப்பெருமானை வந்து வள்ளி தெய்வானையோடு நம்ம வந்து வழிபாடு செய்வோம். இது தவிர என்னென்ன தெய்வங்களை எல்லாம் நம்ம வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன், பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர், சீதா இவங்களுடைய திருமணம் எல்லாமே Panguni Uthiram தன்னைக்கு தான் வந்து நடந்துச்சு. ஆண்டாள் ரங்கநாதனோட ஐக்கியமான தினமும் பங்குனி பங்குனி உத்திர திருநாளில் தான். இந்த பங்குனி உத்திரத்தன்று நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடும் பொழுது திருமணமானவர்கள் வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கும். Panguni Uthiram நாளைக்கு வெள்ளிக்கிழமை வருது. உத்திர நட்சத்திரம் இருக்கும் நாளை தான் வந்து பங்குனி உத்திரமாக நம்ம வந்து கொண்டாடுறோம். நாளன்னைக்கு பௌர்ணமி வருது. இந்த நாளில் வந்து முருகப்பெருமானை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயம் அவர் நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து கொடுப்பாரு. இப்போ வீட்டில் வந்து வேல் இருந்தால் வேல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அப்படி வேல் இல்லாதவர்கள் முருகனுடைய படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். கோயிலையும் போய் தெய்வானையோடு இருக்கிற ஆலயங்களுக்கு சென்று அங்கேயும் வந்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வரலாம். பங்குனி உரு உத்திரத்தன்று கோயிலில் நடக்கிற அபிஷேகத்துக்கு பால், தேன், தயிர் இந்த பொருட்களை வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நம்ம கேட்குற வரங்களெல்லாம் தருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களால் ஆன அபிஷேக பொருட்களை வாங்கி முருகனுடைய சிலை இருந்தால் அவங்களுக்கு Abishegam பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க வேலையே முருகனாக நினைத்து நீங்கள் Abishegam பண்ணலாம். நான் வந்து அந்த மாதிரி தான் Abishegam பண்ணிவிட்டு முருகனுடைய சட்கோணத்தை வரைந்து ஆறு அகல் விளக்கு தீபத்தை வந்து ஏற்றி வைப்பேன். Abishegam செய்கிறனால கர்மாக்கள் பாவங்கள்லேருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை வந்து நமக்கு ஏற்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரத்து நாளில் கோயிலில் காவடி எடுப்பது விசேஷமாக இருக்கும். காவடி எடுக்கிறனால முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளை வந்து பெற முடியும். தெய்வ சிந்தனையோட பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு தோளில் காவடி எடுத்து வர்றனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் அனைத்தும் போய் முருகப்பெருமான் வந்து நமக்கு சுகமான வாழ்வை வந்து தருவார். பங்குனி உத்திரத்தன்று உணவை வந்து தவிர்த்து விரதம் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா அது அவரவருடைய உடல்நிலையை பொறுத்தது. மருந்து சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து முருகனை நினைத்து வழிபாடு செய்தாலே போதும். மரு சாப்பாடு இல்லாமல் இருக்க தேவையில்லை. கோயிலுக்கு வெளியில் ஏழை மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உங்களால் முடிந்த உணவு, உடை, தேவையான பண வசதி இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுங்க. உங்களுடைய கெட்ட கர்மாக்கள் வந்து குறையும். மந்திர ஜெபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நீங்கள் திருப்புகழ் வந்து படிங்க. பாவை, திருவெண்பாவை, கந்த புராணம் இதில் வந்து உங்களுக்கு எளிமையாக எது எதெல்லாம் படிக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். மந்திர ஜபம் கூட முருகனுடைய நூற்றி எட்டு போற்றிகளை நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் முருகனை நினைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து வழிபடும் பொழுது நிச்சயம் முருகன் வந்து உங்களுக்கு அருள் புரிவார். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.